இப்போ சிந்தாமணி சிக்கனுக்கு என்ன எடுத்து வச்சுருக்கோன்னு பார்ப்போம். தேவையான பொருட்கள் பார்ப்போம். இது 3/4 கிலோ வந்து பிராய்லர் கோழி தான். இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் ஈரலும் கொஞ்சம் கிடச்சிச்சு, அதையும் கட் பண்ணி வச்சுருக்கோம். சின்ன சின்னதாக கட் பண்ணி ஒரு பவுலில் கழுவி எடுத்து வச்சாச்சு. இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னா ரொம்ப சிம்பிள் தான். இஞ்சி பூண்டு பார்த்திங்கன்னா இடித்து வச்சுருக்கேன், அது ஒரு கப்பில் எடுத்து வச்சுருக்கேன். தாளிக்கிறதுக்கு கருவேப்பிலை, இது வந்து தேங்காய் கட் பண்ணி போடுறதுக்கு வெறும் பவுல் வச்சுருக்கேன், நான் போடுறேன். இது மஞ்சத்தூள், உப்பு, அவ்வளோதான். இப்போ இதுக்கு மெயின் ingredients சின்ன வெங்காயங்க. ஒரு 25 சின்ன வெங்காயம் இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் தேங்காய் பத்தை பார்த்திங்கன்னா ஒரு 4 தேங்காய் பத்தை எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து கட் பண்ணி வைக்கணும், கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வரமிளகா தான் இதுக்கு மெயின். வரமிளகா வந்து இப்படி எடுத்துக்கோங்க, விதையை நீக்கிக்கோங்க. ஒரு 25 அகரம் வரமிளகா எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து 3/4 கிலோ சிக்கனுக்குங்க. விதையை இந்த மாதிரி நீக்கிக்கோங்க, விதையை நீக்கிட்டு போடுங்க. இந்த மாதிரி எல்லா மிளகாவையும் விதையை நீக்கிக்கலாம். இந்த விதையை கூட நீங்கள் வேஸ்ட் பண்ணாமல் இதை ஒரு பவுலில் எடுத்து வச்சுட்டு உங்கள் வீட்டில் ஏதாவது மண் தொட்டி இருந்ததுன்னா அதில் போட்டிங்கன்னா பச்சை மிளகா வந்து வீட்டிலேயே நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இந்த விதையை வச்சு தான், ஓகேங்களா? இந்த விதையை பதியம் போட்டிங்கன்னா வீட்டுக்கு வேண்டிய பச்சை மிளகா வந்து ரெடி பண்ணிக்கலாம். நான் இதை வேஸ்ட் பண்ண மாட்டேன். இப்போ நம்ம தொட்டியில் தான் போடுவோம். ஏற்கனவே பச்சை மிளகா செடி வச்சுருக்கேன். அந்த செடியில் காய் வந்து இதாகிடுச்சு, திருப்பி இன்னொரு பதியம் போட போகிறேன். அதுக்கு தான் இந்த விதை. அவ்வளோதான். இது ஒரு பக்கமாக எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா? இதை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க, சின்ன சின்னதாக. ஏன்னா இதை கடைசியாக தான் போட போகிறோம் இந்த சிக்கனுக்கு. இது போட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மெயின் பார்த்திங்கன்னா இந்த தேங்காய் பத்தங்க, சின்ன வெங்காயம், வரமிளகா, பூண்டு, இஞ்சி பூண்டு தட்டி போட்டது. அதுக்கப்புறம் பூண்டு வந்து தட்டிக்கிறதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 4-5 பூண்டு தட்டி தான் போட போகிறோம். இந்த தேங்காவை இந்த மாதிரி சின்ன சின்னதாக சில்லு மாதிரி எடுத்துக்கோங்க. தேங்காய் பத்தையை நல்லா இப்படி சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. இந்த டிஷ்க்கு இதாங்க மெயின். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இதை செஞ்சு பாருங்கள், சிம்பிளாகவும் இருக்கும். சட்டுன்னு நம்ம செஞ்சிடலாம் சீக்கிரமாக. சிக்கன் வாங்கிட்டு வர்றோம், கழுவுறோம், மஞ்சத்தூள் உப்பு போடுறோம். அதுக்கப்புறம் தேங்காய் தாளிக்கிறதுக்கு நம்ம கருவேப்பிலை, அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம், வரமிளகா, இவ்வளோ தான். சரிங்களா? எல்லா பொருளும் எடுத்து வச்சாச்சு.
இப்போ ஒரு வானிலையில் எடுத்து வச்சுக்கலாம், கடாய் எடுத்து வச்சுக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். வடைச்சட்டி வந்து சூடாகட்டும். சூடாகிடுச்சு. இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். நம்ம எப்போயுமே மரச்சக்கெண்ணெய் தான் யூஸ் பண்ணுவோம். எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக விடுங்க. இது கிட்டத்தட்ட ஒரு ஒரு 4 ஒரு குழிக்கரண்டி, சின்ன குழிக்கரண்டினா ஒரு 3 குழிக்கரண்டி ஊற்றிருக்கோம். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை போட்டுக்கலாம். கருவேப்பிலை பொரியட்டும். பூண்டு 10, ஒரு 6-7 பல்லு பூண்டு வச்சுருக்கோம். இது தட்டியும் போடலாம், முழுசாகவும் போடலாம். இப்போ முழுசாகவே போட்டுக்கலாம். இப்போ ஒரு 20 25 வச்சுருக்கோம் வரமிளகா. அதை விதை நீக்கின வரமிளகா, இதையும் போட்டுக்கலாம். நீங்கள் வந்து எண்ணெயில் போட்ட உடனே வெங்காயம் போட்டுருங்க. ஏன்னா இது வந்து வரமிளகா வந்து கருகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உடனே வெங்காயத்தை சேர்த்துருங்க. இது வெங்காயம் வந்து ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லைங்க. ஏன்னா வந்து வரமிளகாலாம் போட்டாச்சு, மிளகா வந்து கருகிடும். அதனால் ஓரளவுக்கு வதங்கினா போதும், கண்ணாடி பதம் இருந்தால் போதும். வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம தட்டி வச்சிருக்கிற இஞ்சி பூண்டை பேஸ்ட் போட்டுக்கலாம். போட்டுக்கலாங்க. இந்த சிக்கனுக்கு பார்த்தீங்கன்னா எந்த கலர் எந்த பொடியும் போடக்கூடாது, மஞ்சத்தூள் மட்டும்தாங்க. இதுதான் கலரே, இதான் ஒரிஜினல் சிக்கன், சிந்தாமணி சிக்கனுடைய கலரே இதுதான். ஓகேங்களா? இப்போ நம்ம வந்து ஆல்ரெடி சிக்கனை வந்து எடுத்து தண்ணி வச்சு அலசி வச்சுருந்தாலும் இதில் தண்ணி விடும். நீங்கள் எப்பவுமே சிக்கன் போடும்போது நல்லா தண்ணி இல்லைன்னா புழிஞ்சு விட்டுட்டு போடுங்க.
இங்கே பாருங்கள் எவ்வளோ தண்ணி இருக்குது. இதை வெளியே ஊற்றிடலாம். இதை போட்டிங்கன்னா உங்களுக்கு ஸ்மெல் அடிக்கும், அதுக்காக தான் சொல்கிறது. இப்போ நல்லா அடியில் மட்டும், அடியில் வந்து கரண்டி விட்டு நல்லா கிளறி விடணும். இப்படி கீழே இருக்கிறத மேலேயும் மேலே இருக்கிறது கீழேயும் கொண்டு வரணும். ஏன்னா வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கிறதுனால உங்களுக்கு ஒட்டும். அதனால் நல்லா கலந்து விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தேவையான அளவுக்கு இந்த சிக்கன் தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதில் தண்ணியே ஊற்றக்கூடாதுங்க. ஏன்னா இது பிராய்லர் கோழி தான். கோழின்றனால பிராய்லர் கோழிக்கு உங்களுக்கு தண்ணி தேவைப்படாது. நாட்டுக்கோழினா மட்டும் தண்ணி ஊற்றிக்கோங்க. இதுக்கு நம்மளுக்கு தேவைன்னா தண்ணி தெளித்து நம்ம வேக வச்சுக்கலாம். இதில் பார்த்திங்கன்னா தண்ணி விடும் சிக்கன். அதனால் தேவைன்னும் போது எதாவது அடி பிடிக்கிற மாதிரி இருந்தால் கொஞ்சம் தண்ணி தெளிச்சுக்கலாம். அவ்வளோதான். இதுலேயே அப்படியே வேகட்டும். இப்போ ஸ்டவ் நல்லா ஹை ஃப்ளேம்லேயே வச்சு மூடி போட்டுக்கலாம். ஒரு 10 நிமிஷம் கழிச்சு பார்ப்போம். கண்டிப்பாக சிக்கனில் வந்து தண்ணி விட்டுருக்கோம். தண்ணி தேவைன்னா அப்போ தெளிச்சுக்கலாம். நண்பர்களே, இந்த சிந்தாமணி சிக்கனுக்கு இது வந்து பிராய்லர் கோழி தான் இன்றைக்கி செய்கிறோம். அதனால் தண்ணி ஊற்ற தேவையில்ல. இருந்தாலும் ஹீட்டால் வந்து உங்களுக்கு அடி பிடிக்க வாய்ப்பு இருக்குது. அப்போ வந்து ஸ்டவ்வை பார்த்திங்கன்னா பாதி ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஹாஃப் ஃப்ளேமில் வச்சுட்டு இப்போ வந்து மூடி போட்டுக்கலாம். அப்போ தான் உங்களுக்கு வந்து அந்த அரை ஃப்ளேமில் வச்சு செய்யும் போது தான் சிக்கனில் இருக்கிற தண்ணியெலாம் உங்களுக்கு வெளியே வந்து சிக்கனும் நல்லா வேகும், தீயாமல் வரும். தேவைப்பட்டால் மட்டும் தண்ணி தெளித்து நம்ம வேக வச்சுக்கலாம். இப்போ சிந்தாமணி சிக்கன் வந்து ஒரு 10 நிமிஷத்துக்கு மேலே வெந்துருச்சுங்க. தண்ணி விட்டுருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா தண்ணி வந்து எடுத்து லைட்டாக பார்த்தேன், தண்ணி விட்டுருந்தது. தண்ணியே நம்ம ஊற்றலை. வாங்க எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இந்த மாதிரி இது பார்த்திங்கன்னா சிலிக்கான் கவர் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கைக்கு வந்து அந்த மாதிரி ஹீட்டில் வந்து நம்ம வந்து முடியெல்லாம் எடுக்கிறோன்னா அதுக்கு வந்து யூஸ் பண்ணுறதுக்கு தான் இது வாங்கினது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஆன்லைன்லேயே கிடைக்குது. உங்களுக்கு இதனுடைய டீட்டெயில்ஸ் வேணும்னா சொல்லுங்கள், இதனுடைய லிங்க் கூட நான் அனுப்புகிறேன். இப்போ ஓப்பன் பண்ணி பார்ப்போம். பாருங்கள், கிட்டத்தட்ட பாருங்கள் இந்த தண்ணியே விடலை. நல்லா வந்து தண்ணி இந்த சிக்கனில் இருக்கிற தண்ணியே பாருங்கள் போதுமானதாக இருக்குது. இதுவே போதுங்க, நம்மளுக்கு தண்ணி தெளிக்க கூட தேவையில்லை. இப்போ ஒரு பொருள் மட்டும் இதில் போடாமல் இருக்கும், அது என்னன்னு சொல்கிறேன். நம்ம ஆல்ரெடி பார்த்திங்கன்னா சிக்கன் வாங்கும்போது ஈரல் ஒரு 4-5 கிடச்சிச்சு இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமைன்றனால. அதனால் இந்த ஈரலையும் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுன்னா அதை இப்போ போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டே ஏன் போடலன்னா ஈரல் ரொம்ப சாஃப்டானது இல்லைங்களா, சீக்கிரம் வெந்துடும். அதனால் இந்த ஸ்டேஜில் நம்ம போட்டுக்கலாம்.
இதிலே இந்த ஈரல் போட்டோடனே நீங்கள் வந்து உப்பு காரம் பார்த்துக்கோங்க. எனக்கு உப்பு கொஞ்சம் பத்தலை, இந்த உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ உப்பு போட்டிருக்கோம் இல்லைங்களா, நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதுக்கப்புறம் ஒரு 10 நிமிஷம் விட்டிங்கன்னா போதும், வெந்துடும் நல்லா கறி. ஏன்னா ஏற்கனவே கறி பார்த்திங்கன்னா சின்ன சின்னதாக தான் கட் பண்ணியிருக்கோம். இந்த தண்ணியே போதுமானதுங்க. இந்த சிக்கனுக்கு நம்ம இன்றைக்கி தண்ணியே விடலை. நல்லா சிக்கனில் இருக்கிற தண்ணியே நல்லா வெளியே வந்திருக்கு. இது ஒரு நல்லா 10 நிமிஷம் நல்லா வந்து ஸ்லோ குக்லேயே வைங்க. அடுப்பை வந்து தணலை கம்மி பண்ணிவிட்டு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் வச்சிங்கன்னா ஆல்மோஸ்ட் சிக்கன் பார்த்திங்கன்னா ரெடி ஆகிடும். இது என்ன சிக்கன்? சிந்தாமணி சிக்கன். ஓகேங்களா? கடைசியாக ஒரே ஒரு பொருள் போடணும். அது என்னன்றதை வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ மூடி போட்டுடலாம். மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் சிம்மில் வைங்க. ஏன்னா ஈரல் வேகணும் இல்லைங்களா, அதனால சிம்மில் வச்சுக்கோங்க. ஸ்டவ்வை வச்சாச்சு. இப்போ 10 நிமிஷம் கழிச்சு நம்ம பார்ப்போம். இப்போ நம்ம வந்து மூடி எடுத்து பார்க்கலாங்க. 10 நிமிஷம் ஆகிடுச்சு. இப்போ மூடி எடுத்து பார்ப்போம் வாங்க. ஈரல் போட்டு 10 நிமிஷம் ஆகிடுச்சுங்க. மூடி எடுத்தாச்சு. இங்கே பாருங்க, தண்ணி வந்து இன்னும் இருக்குது. இதுவே போதுங்க. இந்த ஈரல் வேகிறதுக்கும் சிக்கன் வேகிறதுக்கும் சூப்பராக இருக்கும். இந்த சிக்கன் வந்து நம்ம ஈரல் சிந்தாமணி சிக்கன் கூட சொல்லலாம். ஏன்னா ஈரல் போடாமல் தான் செய்வாங்க. நம்மக்கிட்ட ஈரல் கிடச்சதுனால இன்றைக்கி போட்டிருக்கோம். ஓகேங்களா? இது குழந்தைங்களுக்காக செய்கிறது. காரம் உப்புலாம் அவங்கவுங்களுக்கு தேவைக்காக போட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து இன்னும் கடைசியாக ஒரு பொருள் போடணும் இல்லைங்களா, அது என்னமோ தேங்காய் பத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கீங்களா. 3 4 5 தேங்காய் பத்தை எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கோம். அதையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த தேங்காய் பார்த்திங்கன்னா இந்த தண்ணியோடய வேகணும் சிக்கனோடைய. அப்போ தான் உங்களுக்கு டேஸ்ட்டு சாப்பிடும்போது நல்லா கடித்து சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். தேங்காயிலேயே அந்த சிக்கன் எசன்ஸு மசாலாலாம் இறங்கி சூப்பராக இருக்கும். அதுக்காக கொஞ்சம் இந்த மாதிரி தண்ணி இருக்கும்போதே தேங்காய் போட்டுக்கோங்க. தேங்காய் வெந்து அதெல்லாம் ரெண்டும் ஒன்றா சேர்ந்து கடித்து சாப்பிடும்போது தான் உங்களுக்கு சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இது கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு மூடி போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. இன்னும் ஒரு 3-4 நிமிஷத்தில் இறக்கிடலாம். நண்பர்களே, இப்போ வந்து சிந்தாமணி சிக்கன் ஆல்மோஸ்ட் ரெடியாக இருக்கும். இப்போ பார்த்துக்கலாம். தேங்காய் போட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு மேலே ஆகிடுச்சு. வாங்க பார்க்கலாம் எப்படி வந்திருக்குன்ட்டு. பாருங்கள், கிட்டத்தட்ட வெந்துருச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான், நம்ம இறக்குற ஸ்டேஜ் தான். இப்போ கூட பாருங்கள், அந்த எசன்ஸ் பாருங்கள், சூப்பராக இருக்குது. இதில் நல்லா சுடுசோத்து பிசைஞ்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், சிந்தாமணி சிக்கன் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் நான் சொன்ன மெத்தடு ஒன்று விடாமல் சிக்கன் பார்த்திங்கன்னா ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நான் சொன்ன மெத்தடை ஒன்று விடாமல் தொடர்ந்து நீங்கள் வீடியோ பார்த்தீங்கன்னா தான் ஒரு அருமையான ஒரு உணவை நம்ம செய்ய முடியும். அதற்கு நீங்கள் எனக்கு ஆதரவு வந்து தொடர்ந்து கொடுங்க. தொடர்ந்து வீடியோவும் பாருங்கள். வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குது கமெண்ட்ஸ் அண்ட் ஃபீட்பேக் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். ஆல்மோஸ்ட் எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. நம்ம இதை வந்து இப்போ வந்து ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டோன்னா ரெடிங்க சிந்தாமணி சிக்கன். ஹாய் நண்பர்களே, இந்த வீடியோவில் பதிவில் என்ன நம்ம பார்த்தோம்னு பார்த்தீங்கன்னா சிந்தாமணி சிக்கன். சிந்தாமணி சிக்கன்றது வேர்ல்டு வைடு ரொம்ப ஃபேமஸான சிக்கன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இது வந்து ரொம்ப சிம்பிளான பொருளை வச்சு நம்ம சட்டுன்னு சீக்கிரமாக செய்கிறது தாங்க ஃப்ரெண்ட்ஸு. நம்ம கோழி கடைக்கு போகிறோம், சின்ன சின்னதாக கட் பண்ணி கோழி வாங்குகிறோம். அது நாட்டுக்கோழியில் செஞ்சால் ரொம்ப பெஸ்ட்டு. நம்ம இன்றைக்கி பிராய்லர் கோழியில் தான் சிந்தாமணி சிக்கன் என்ன பண்ணியிருக்கோன்னு பார்த்துருக்கோம். இதுக்கு சின்ன வெங்காயம், வரமிளகா மெயின் பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம், வரமிளகா, தேங்காய் வில்லை, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கருவேப்பிலை, மஞ்சத்தூள், உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸு. அதை நான் பிராய்லர் கோழின்னு வந்து நம்ம தண்ணி கூட ஊற்றுறதால அந்த சிக்கனில் இருக்கிற தண்ணியிலே அந்த கோழி வந்துருச்சுன்னா சூப்பராக இருக்குங்க. நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இதுக்கு வந்து நம்ம பெருசாக எதுவும் செய்ய வேணாம். வெள்ளை சாதம் வச்சுட்டு அதுக்கப்புறம் ரசம் ஒன்று, மிளகு ரசம் வச்சு இந்த சிந்தாமணி சிக்கன் வச்சு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டவங்கள தான் தெரியும் அந்த அருமை. அதனால் இந்த வீடியோவை முழுமையாக பார்த்து கண்டினியூவாக நீங்கள் பார்த்தீங்கன்னா தான் இந்த சிக்கன் எப்படி செய்யணும்னு உங்களுக்கு தெரியும். இவ்வளோ நேரம் என்னுடைய வீடியோ பொறுமையாக பார்த்த உங்களுக்கு அனைவருக்கும் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நன்றி தெரிவிச்சுக்கிறேங்க. இதே மாதிரி நம்ம சேனலுக்கு Revathi saravanan's world சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? இங்கே பாருங்கள், சிந்தாமணி சிக்கன் இப்படி தான் இருக்குங்க. ஒரிஜினல் கலர். இதில் நம்ம வந்து வேறு எந்த கலரை ஆட் பண்ண தேவையில்ல. மஞ்சத்தூள் மட்டும் போட்டால் போதும். அந்த மிளகாவும் மஞ்சத்தூளினுடைய இது தான் உங்களுக்கு வந்து மெயின் இது. அதனால் இது நான் சொன்ன மாதிரியே மெத்தடில் செஞ்சு சாப்பிட்டு போகிறோம். எப்படி இருக்குன்ற கமெண்ட்ஸ் அண்ட் ஃபீட்பேக்ஸை என்னுடைய Revathi saravanan's world சேனலுக்கு தெரிவிங்க. ஓகேங்களா? உங்களுடைய ஆதரவு ரொம்ப ரொம்ப முக்கியங்க. புதுசாக பார்க்குற நண்பர்கள் கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். ஓகேங்களா? எப்பயுமே தொடர்ந்து பாருங்கள். நம்ம வீடியோக்கு ஆதரவு தெரிவிங்க. நீங்கள் தெரிவிச்சிட்டு இருக்கீங்க, ரொம்ப நன்றிங்க. ஓகேங்களா? மீண்டும் ஒரு புதுமையான வீடியோவில் சந்திக்கிறேன். அதிலிருந்து உங்களுக்கு பேர் ரேவதி சரவணன். நன்றி. மீண்டும் அடுத்த லைவ் வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.